வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எந்த ஜனாதிபதி வேட்பாளருடனும் உடன்படிக்கை கைச்சாத்திடவில்லை எம்.ஏ. சுமந்திரன். காங்கேசன்துறையை வந்தடைந்தது சிவகங்கை. கொழும்பில் வீதிகள் நீரில் மூழ்கியதால் கடும் வாகன நெரிசல். வவுனியாவில் ஆயுதத்தால் தாக்குதல், சிறுவர் உட்பட நால்வர் காயம். எம்பொக்ஸ் பரவலை தடுப்பதற்கான முறைமைகளை பலப்படுத்துமாறு வலியுறுத்தல். பிறப்புச் சான்றிதழுடன் வீடு திரும்பிய தந்தை, சடலமாக கிடந்த மனைவியும் குழந்தைகளும். தீவிரமடையும் ஆம்பிள் புயல், 17,000 பேர் வெளியேற்றம். எம்பொக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சல் இலங்கையில் பரவுவதை தடுப்பதற்கும் நோயாளர்களை அடையாளம் காண்பதற்குமான முறைமைகள் பலப்படுத்தப்பட வேண்டும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அதன் பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்கே, நோயாளர்கள் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்குள் நுழைவதை தடுப்பதற்காக விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் உள்ளிட்ட இடங்களில் பரிசோதனைகள் அதிகரிக்கப்பட வேண்டும், அதற்கான முறைமைகள் பலப்படுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருபவர்கள் உரிய முறையில் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய தேவை உள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க அறிவுறுத்தியுள்ளார். கடும் மழை காரணமாக கொழும்பில் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் பல இடங்களில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சி இதுவரையில் எந்த ஜனாதிபதி வேட்பாளருடனும் உடன்படிக்கையில் கைச்சாத்திடவில்லை என அதன் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள பிரதான வேட்பாளருடன் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியா மெனிக்பாம் பகுதியில் ஆயுதத்தால் நடத்தப்பட்ட தாக்குதலில் சிறுவன் ஒருவர் உட்பட நால்வர் காயமடைந்துள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து அடையாளம் தெரியாத சிலர் இவ்வாறு தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். பணம் மற்றும் தங்க ஆபரணங்களை கோரி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளார்கள். இதன்போது காயமடைந்த மூவர் செட்டிக்குளம் பிரதேச வைத்தியசாலையிலும் ஒருவர் வவுனியா வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டிலிருந்த வலிகாமம் வடக்கு கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்திற்கு செல்வதற்கு பக்தர்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த ஆலயம் கடந்த 30 வருடங்களாக பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்துள்ளது. இந்நிலையில் குறித்த ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. விடுவிக்கப்பட்டுள்ள கோரிக்கைக்கு நேற்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பக்தர்கள் கீரிமலை கிருஷ்ணன் ஆலயத்துக்கு சென்று வழிபட முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமது அரசாங்கத்தின் கீழ் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் நேற்று காலை கேண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஆசி வழங்கும் நிகழ்வில் பெரும்பாலானவர்கள் பிக்குகளே பங்கேற்றிருந்தார்கள். இதனையடுத்து மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களினது மகாநாயக்க தேரர்களை சந்தித்து எதிர்க்கட்சித் தலைவர் ஆசிகளை பெற்றார். அதன் பின்னர் ஏனைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளிலும் ஈடுபட்டிருந்தார். வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர், நாம் இதுவரை எதிர்க்கட்சித் தலைவராக இருந்து ஆற்றிய சேவைகள் குறித்து இன்று மகாநாயக்க தேரர்களுக்கு அறிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு தற்போது செலவினம் அதிகரித்துள்ளதே தவிர வருமானம் அதிகரிக்கப்படவில்லை. அதனை தமது அரசாங்கத்தில் மாற்றியமைக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். ரிப்பீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் விண்ணப்பங்களை கோருவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உயிர் பாதுகாப்பிற்காக கைத்துப்பாக்கி மேலதிகமான ரப்பீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 225 பேருக்கும் ரப்பீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்க முடியும் என பாதுகாப்பு அமைச்சின் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கான சிவகங்கை என்ற பயணிகள் கப்பல் சேவை நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று முற்பகல் 10 மணியளவில் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்த சிவகங்கை பயணிகள் கப்பல் பிற்பகல் 3:30 அளவில் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த கப்பலூடாக நேற்று 44 பயணிகள் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார்கள். நேற்று முதல் பயணிகள் கப்பல் 8 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நாளாந்தம் பிற்பகல் 2 மணியளவில் காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் சிவகங்கை கப்பல் மாலை 6 மணியளவில் நாகப்பட்டினத்தை சென்றடையும் என கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. 160 ஆசனங்களை கொண்ட இந்த கப்பல் சேவையில் 133 ஆசனங்களுக்கு சாதாரண வகுப்பு கட்டணமாக 5000 ரூபாய் இந்திய ரூபாய் அறவிடப்பட்டுள்ளது. அதே நேரம் 27 ஆசனங்களுக்கு அதிசொகுசு வகுப்புக்கான கட்டணமாக 7500 இந்திய ரூபாய் கட்டணமாக அறவிடப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு வழங்கும் கட்சிகள் இயலும் இலங்கையின் உடன்படிக்கையில் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இதில் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தலைமையில் இந்நிகழ்வானது கொழும்பு வோட்ரச் ஏஜ் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான குமார வெல்கம மற்றும் AHM Fowzie ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்தும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். ஜப்பானின் டோக்கியோவை பாதித்த ஆம்பிள் புயல் காரணமாக இசுமி நகரின் கரையோர பகுதியில் வசிக்கும் சுமார் 17,000 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அடுத்த 12 மணத்தியாலங்களில் புயலின் வேகம் மணிக்கு 212 கிலோமீட்டராக அதிகரிக்கலாம் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை குறித்த பகுதியிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்வதில் இங்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பங்களாதேஷில் வாழும் இந்துக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என பங்களாதேஷின் இடைக்கால அரசின் தலைவர் முகமது ஜூனிஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொலைபேசியில் அழைப்பை மேற்கொண்டு பேசிய போது அவர் இதனை தெரிவித்ததாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக பரவலாக வன்முறை சம்பவங்கள் பதிவானதாக செய்திகள் வெளியிருந்தன. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளதுடன் பங்களாதேஷில் உள்ள இந்துக்களை பாதுகாக்க முகமது ஜூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தது. அத்துடன் பங்களாதேஷில் இந்துக்கள் மீது நடத்தப்பட்டதாக கூறப்படும் தாக்குதலுக்கு எதிராக கண்டன பேரணி ஒன்றும் அண்மையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்க தாம் தீர்மானிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றினூடாக அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தன்னை பற்றி சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் மைத்திரிபால சிறிசேன தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் எழுந்துள்ள பிரச்சினைகள் தற்போது நீதிமன்றத்தில் இருப்பதாகவும் கட்சியின் தலைவர் யார் என்பது தொடர்பில் நீதிமன்றம் இன்னும் தீர்மானம் வழங்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை கிரிக்கெட் வீரர் நிரோஷன் டிக்வெல அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டியிலிருந்தும் பங்கேற்றிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த லங்கா பிரீமியர் லீக் தொடரின் போது ஊக்கமருந்து பயன்படுத்திய குற்றத்திற்காக அவர் இவ்வாறு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவித்துள்ளது. அத்துடன் மறு அறிவித்தல் வரை இந்த தடை தொடரும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மேலும் குறிப்பிட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரையில் 40,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த எண்ணிக்கையில் பெரும்பாலானோர் பெண்களும் சிறுவர்களும் ஆவர். இந்நிலையில் தமது முழு குடும்பத்தினரையும் இழந்து தனி ஆளாக உயிர் பிழைத்தவர்களில் ஒரு பாலஸ்தீன தந்தையொருவரின் காணொலியும் இணையத்தில் வைரலாகியுள்ளது. பிறந்து 4 நாட்களேயான தனது இரட்டை குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழ்களுடன் தந்தையொருவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். எனினும் அந்த தந்தை தனது மனைவியையும் குழந்தைகளையும் பார்ப்பதற்கு அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை என்றே கூற முடியும். மத்திய காசாவில் உள்ள டெய்ல்ஸ் அல்ஃபாலா பகுதியில் நடந்த தாக்குதலில் அவரின் மனைவி, பிறந்து 4 நாட்களேயான இரட்டை குழந்தைகள் உயிரிழந்துள்ளார்கள். இதனை கேள்விப்பட்ட தந்தை கையில் 2 பிறப்புச் சான்றிதழ்களை ஏந்தியவாறு கதறிகளின் காணொலி தற்போது வைரலாகி வருகின்றது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.